பாடம் ஒன்று. வாழ்த்து - எங்கள் தமிழ். பாடம் அறிமுகம். செந்தமிழின் இனிமை சிறப்புகளை அறிதல். வாழ்க்கை மதிப்பு. தமிழ் மொழியின் பண்புகள் மற்றும் சிறப்புகளை அறிந்து போற்றுதல். எங்கள் தமிழ் நல்ல தமிழ், எழுத பேச எளிய தமிழ். எனை ஆட்டி எங்கள் அன்னை இன்பமாக பாடும் தமிழ். குழந்தையாக தவழ்ந்தபோது கொஞ்சி முத்தம் கொடுத்த தமிழ். நிலவை காட்டி நாயை காட்டி நெய்யும் சோறும் தந்த தமிழ். அன்னை தந்தை அத்தை மாமா அருமை கதைகள் சொன்ன தமிழ். பெரியர் சிறியர் பலரும் கூடி பேசி பேசி மகிழும் தமிழ். பாலும் தேனும் கலந்த தமிழ், நாளும் நாங்கள் கற்கும் தமிழ். ஆசை தீர படிப்போம், காசும் பொன்னும் குவிப்போம்.